நண்பர்களே, கிரகங்கள் குறிக்கக்கூடிய இடங்களின் வரிசையில் இன்று நவகிரகங்களில் சுக்கிரன் குறிக்கக்கூடிய இடங்கள் குறித்து இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். அந்த வகையில் மகாலட்சுமி ஆலயங்கள், வீட்டில் உறங்கும் அறை, பூத்தோட்டம், வழிபாட்டு இடங்கள், வீடுகள், கப்பல், வீட்டின் தென்கிழக்கு பகுதி, பெண்கள் தங்கும் இடங்கள், நகைக்கடைகள், சினிமா தியேட்டர்கள், மல்டிபிளக்ஸ் கடை தியேட்டர்கள், மல்டிபிளக்ஸ் கட்டிடங்கள், கலையரங்கங்கள், பார்லர்கள், உல்லாச விடுதிகள், அப்பார்ட்மெண்ட்டுகள், கார் ஷோரூம்கள், டூ வீலர் ஷோரூம்கள், ஃபேன்சி ஸ்டோர் கடைகள், பெண்கள் அலங்கார பொருட்கள் விற்கும் கடைகள், வாசனை திரவியங்கள் விற்கும் இடங்கள், சீட்டாட்ட கிளப்புகள், மதுபான விடுதிகள், இனிப்பு கடைகள், பட்டு சேலை கடைகள், துணிக்கடைகள், சினிமா ஷூட்டிங் நடக்கும் இடங்கள், ஸ்டார் ஹோட்டல்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்கும் கடைகள், சங்கீத கருவிகள் விற்கும் இடங்கள் ஆகிய இந்த இடங்கள் அனைத்தும் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற இடங்களாகும்.